Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி வாழைப்பூவை வச்சு ஒரு அருமையான ஒரு குழம்பு, அந்த ரெசிபி என்னென்னு பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான கலவை, அதாவது மசாலாக்கள். வெங்காயத்தை நல்லா நறுக்கி எண்ணெயில் போட்டு வதக்கின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கனாக்கா வாழைப்பூவை பிரித்து எடுத்து அந்த பூவெல்லாம் சுத்தம் பண்ணி பண்ணி அதில் இருக்கிற நடு இருக்கிற நரம்புகளை எல்லாம் நீக்கி ஓரளவுக்கு ரொம்ப பொடியாக இல்லாமல் பாதி பாதியாக நறுக்கி எடுத்து அலம்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ அது பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. கடு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கிறோம், நம்ம வறுக்கலை நல்லா வதக்கிடுவோம். இப்போ இந்த வாழைப்பூ குழம்பு பார்த்திங்கனாக்கா நம்ம மட்டன் மசாலா, மட்டன் குழம்பு என்னவா டேஸ்ட்டில் செய்வோமோ அதே டேஸ்ட்டில் அப்படி ஒரு சுவையை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த வாழைப்பூவை பார்த்திங்கனாக்கா குக்கரில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்து இறக்கி வச்சிட்டேன். இப்போ நல்லா வந்து வெங்காயம் போட்டாச்சு. வெறும் பட்டை, லவங்கம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிடுவோம். இது வணக்கிட்டு நம்ம இதுக்கு பார்த்திங்கனாக்கா இந்த வாழைப்பூ குழம்பு, அந்த மட்டன் மசாலா, அதாவது வாழைப்பூவை வந்து நம்ம மட்டன் டேஸ்ட்டுக்கு தான் நம்ம செஞ்சுருக்கோம். செம்மையாக இருக்குது, நீங்கள் பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு இந்த நம்ம அதாவது அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி இதை எடுத்து அப்படியே போட்டு அந்த பச்சை வாசம், தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொதிக்க விடுவோம். அப்போ தான் அந்த தக்காளியோட பச்சை வாசமும் போகும். அந்த தக்காளி வந்து தக்காளியோட அது தொக்கு பிரிகிற அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி நல்ல ஒரு பதமான ஒரு சூழ்நிலைக்கு நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா வந்து வதங்கிட்டு, தக்காளி வந்து எந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா பச்சை வாசம் இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா டேஸ்ட்டும் மாறும், அந்த குழம்போட அந்த வாசம் சுவா அது வந்து அந்த மாற்றத்தை கொடுத்துரும். அதனால நல்லா மூடி போட்டு தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா, நல்ல இளம் பதமாக இருக்கிற தேங்காய், நல்ல ஒரு கைப்பிடி சைஸ் அளவுக்கு ஒரு வெங்காயம், ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லித்தூள் இதையெல்லாம் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் ஒரு கொரகொரப்பான ஒரு சூழ்நிலைக்கு நல்ல ஒரு மைய விழுதாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்குவோம். ஏன்னா இந்த கிரேவிக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு அந்த வாழைப்பூ கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கூடுதலான டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதுக்கு இதை வந்து டிஃபன் ஐட்டத்துக்காக இருந்தாலும் சரி, மதிய லஞ்சுக்காக இருந்தாலும் சரி, எதுக்கு இது வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து சூப்பரான சுவையை கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நல்ல தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான மட்டன் மசாலா, மட்டன் மசாலாவையும் கொஞ்சம் கரம் மசாலாவையும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கலாம். இதில் நமக்கு உரப்புக்கு வந்து கண்டிப்பாக கூடுதலாக கொஞ்சம் காரம் தேவைப்படும். அதனால் வெறும் மிளகாத்தூளை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துருவோம். பாருங்கள், குக்கரில் வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்த அந்த வாழைப்பூ நல்ல தரமாக பதமாக வெந்து நிற்கிதுங்க.
இதை வந்து இப்போ நம்ம மட்டன் மசாலாக்கான அந்த கிரேவியை ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? இந்த கிரேவியில் வந்து அந்த வாழைப்பூவை அப்படியே தண்ணியை வீணாக்க வேண்டாம், அந்த தண்ணியோடையே நம்ம கொட்டுவோம். இது அவ்வளவு மருத்துவ குணம்ங்க. நமக்கு அந்த வாழைப்பூ வடித்து எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா தண்ணி வந்து நல்ல ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும். இதை வந்து நம்ம வழக்கமாக பொரியல்னு பண்ணும்போது அந்த தண்ணியை நம்ம வீணாக்கிடுவோம். ஆனால் இந்த குழம்பாக பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா தண்ணியை வீணாக்காமல் அப்படியே போட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சமாக துவர்ப்பு தான் தெரியும். ஆனால் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தேன்னா சொல்லின்னு இருக்கேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களது பார்த்தாக்க நீங்கள் செய்தது நல்லாயிருக்கும்னு தான் நீங்கள் சொல்வீங்க இல்லையா? இதுதானே வழக்கமாக எல்லாருமே நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதனால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டே கூட நீங்கள் இதுக்கு கருத்துக்களை சொல்லலாம். இந்த இந்த வாழைப்பூ கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக, அதாவது அந்த மட்டன் குழம்பு என்ன வகையில் நமக்கு என்ன மாதிரி டேஸ்ட்டு நாக்கில் ஒட்டுமோ அந்த சுவையில் ஒரு சதவீதம் கூட குறையாமல் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், தலை தலை நல்லா கொதித்து நிற்கிதுங்க. இது வந்து நமக்கு இப்போ நம்ம அடித்து எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, தேங்காய், முந்திரி, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு அடித்து எடுத்து வச்ச விழுதை எடுத்து அப்படியே கொட்டி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கணும், நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா தேங்காய் வந்து நம்ம அப்படியே தான் அடித்து ஊற்றிருக்கோம். ஸோ அதனால் நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த என்னுடைய நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது ஜாரை அப்படியே நம்ம விட்டுற முடியாது இல்லையா? ஸோ ஜாரை அலம்பி அந்த தண்ணியையும் ஊற்றிக்காச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு பதமாக கொண்டு வந்து நிற்க வச்சிட்டோம். இப்போ இதில் நமக்கு டேஸ்ட்டையும் கூடுதல், அதாவது நமக்கு என்னவா தேவையாக இருக்கோ, உரப்பு கம்மியாக இருந்தாலும் சரி, உப்பு கம்மியாக இருந்தாலும் சரி, இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து சால்ட்டு சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டையும், உரப்பு கம்மியாக இருந்தாக்கா கொஞ்சம் மிளகாத்தூளையும் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு இதை அப்படியே போட்டு மூடி போட்டு விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வரும்போது பார்த்திங்கனாக்கா அப்படியே அந்த தலை தலை தலைன்னு அப்படியே நிற்கும். மட்டன் அந்த நிஜமாகவே வந்து மட்டன் குழம்பு செய்கிற அளவுக்கு வீடு வந்து மணக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இதை நல்லா அவ்வளோ சூப்பரான ஒரு வாழைப்பூ குழம்பு பார்த்திங்கனாக்கா மட்டன் குழம்பு ச ஸ்டைலில். இப்போ இதுக்கு அப்படியே நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி இலைகளையும் புதினா தலைகளையும் பொடியை நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அப்படியே மேலாப்பில் தூவிட்டு இது இறக்கி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். தோசைக்காக இருந்தாலும் சரி, இட்லிக்காக இருந்தாலும் சரி, சப்பாத்திக்காக இருந்தாலும், சாதத்துக்காக இருந்தாலும் இந்த இது வந்து அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து இதை செ சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டே நிறை குறைகளை எனக்கு வந்து கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான சைட் டிஷ், அதாவது மட்டன் கிரேவியை மிஞ்சுற அளவுக்கு இருக்குங்க. மிஞ்சியும் மிஞ்சியும் இருக்குது. அந்த அளவுக்கு சும்மா அந்த சுவை வந்து அவ்வளவு கூடுதலாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது டிஃபனுக்கு மட்டுமே இல்லைங்க. நீங்கள் ஒயிட் ரைஸ் இருக்கா, ஒயிட் ரைஸ் எடுத்து போட்டுட்டு இந்த கிரேவியை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. செய்து பார்க்குறது செய்து நான் சொல்கிறத விட செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அவ்வளவு அருமையாகவும் எளிமையாகவும் இருக்குது. மட்டன் குருமா டேஸ்ட்டில் செம்மையான ஒரு வாழைப்பூ கிரேவி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க.
உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்க. என்னோடய நோட்டிஃபிகே அதாவது என்னோடய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். உங்களோட கருத்துக்களை எனக்கு பதிவிடுங்க.